ஆரம்ப கால மதீனா வாழ்வு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடன் மதீனாவின் புறநகர் பகுதியான கூபாவில் தங்கினார்கள். உமர் அவர்களுடன் மொத்தம் 20 நபர்கள் வந்திருந்தார்கள். அவர்களில் அவரது சகோதரர் ஜயித், மருமகன் குனைஸ் பின் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் வாகித் பின் அப்துல்லா அல் தமீமி, ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரும் வந்திருந்தனர். கூபாவில் உமர் அவர்களும் அவர்களுடன் வந்திருந்தவர்களும் அன்சாரி தோழரான ரியூஃபா பின் அப்துல் முன்சிர் என்ற பனு அம்ர் கோத்திரத்தைச் சேர்ந்தவரின் இல்லத்தில் தங்கினார்கள். அவர்கள் தங்கியிருந்த வீடு அவர்களது சொந்த வீடு போல மிகவும் வசதியாக இருந்தது. இன்னும் கூபாவில் ஏற்கனவே பள்ளிவாசலும் இருந்தபடியால் நேரத்திற்கு தொழவும் அவர்களுக்கு வசதியாக இருந்தது. இப்பொழுது கூபாவில் உள்ள அனைவரும் இறை தூதர் அவர்களின் வருகைக்காக காத்திருக்க ஆரம்பித்தார்கள். இன்னும் சிலர் மக்காவிலிருந்து பயணிகள் வரக்கூடிய சாலையை நோக்கிய வண்ணம் கூபாவின் புறநகர் பகுதியில் எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தார்கள். பல நாட்கள் காத்திருந்தும் இறை தூதர் அவர்கள் இன்னும் வர காணவில்லையே என்று மக்கள் கவலை கொள்ள ஆரம்பித்தார்கள். அதிலும் உமர் அவர்கள் தனது உற்ற தோழரது வருகை தாமதமாவதைக் கண்டு கவலையுற்றவராக மக்காவிற்கு சென்று நிலைமை என்னவென்பதை அறிந்து வர முடிவு செய்தார்கள். இதற்கிடையில் ஒரு நாள் பகல் வேளையில் இறை தூதர் அவர்கள் அபூபக்கர் அவர்கள் சகிதம் பகல் பொழுதில் மதினாவின் புறநகர் பகுதியான கூபாவை வந்தடைந்தார்கள். இறை தூதர் அவர்களை காண மக்கள் குழுமினார்கள். அந்த மதீனத்து மக்கள் ஏற்கனவே இறை தூதர் அவர்களை காணவில்லை என்பதனால் வந்திருந்த இருவரில் யார் இறை தூதராக இருக்கக்கூடும் என்று மக்கள் அறிய முடியாமல் தவித்தார்கள். மக்களின் தவிப்பை அறிந்து கொண்ட அபூபக்கர் அவர்கள் தனது போர்வையால் இறை தூதர் அவர்களுக்கு குடை பிடித்தவர்கள் போல் நகரில் நுழைய ஆரம்பித்தார்கள். இறை தூதர் அவர்கள் வந்துவிட்டதை அறிந்த உமர் அவர்கள் இறை தூதர் அவர்களை காண விரைந்தார்கள். இறை தூதர் அவர்கள் தனது ஆருயிர் தோழர் உமர் அவர்களை ஆற தழுவி தனது மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். இறை தூதர் அவர்கள் கூபாவில் சில நாட்கள் தங்கியிருந்தார்கள். கூட்டு தொழுகையை அவர்களே முன்னின்று நடத்தினார்கள். பின்பு சில நாட்கள் கழித்து மதீனாவிற்குள் சென்றார்கள். உமர் அவர்கள் இறை தூதர் அவர்களை நிழல் போல தொடர்ந்து சென்றார்கள். மதீனாவில் நுழைந்த இறை தூதர் அவர்களுக்கும் அவர்களுடன் புலம்பெயர்ந்து வந்த அனைவருக்கும் மதீனா மக்கள் அன்பான வரவேற்பை அளித்தார்கள். இன்னும் மதீனாவில் உள்ள மகளிர்கள் அனைவரும் தங்களது வீட்டின் மாடத்தில் அமர்ந்து கொண்டு இறை தூதர் அவர்களை வரவேற்று பாடல்களை பாடலானார்கள். விதா மலை கணவாய்களின் ஊடே இருந்து பௌர்ணமி நிலவு முழுமதி முகிலை கிழித்துக் கொண்டு எங்களுக்கு ஒளி தருவதற்காக உதயமாகிவிட்டது. இறைவனிடம் ஒரு கரமேந்தி இறைஞ்சுவோர் உலகில் இருக்கும் வரை உலகம் உள்ளவரையும் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியது நம்மீது கடமையாகிவிட்டது.
சின்னஞ்சிறுமிகள் முரசு கொட்டி பாடினார்கள். நாங்கள் பனி நஜ்ஜார் குலத்துச் சிறுமிகள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கும் எத்துணை நல்ல அண்டை விட்டார். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சிறுமிகளை நோக்கி, அன்பு சிறுமிகளே, நீங்கள் என்னை நேசிக்கிறீர்களா என்று வினவினார்கள். அச்சிறுமிகள், ஆமாம் அல்லாஹுவின் தூதரே, உங்களை நாங்கள் மிகவும் நேசிக்கின்றோம் என்றனர். இதனை செவியுற்ற அன்னலார், நானும் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறேன் என்று கூறினார்கள். மக்காவை விட மதீனா முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் இருந்தது. மக்காவில் முஸ்லிம்கள் அடக்குமுறைக்கும் அவலத்திற்கும் சித்திரவதைகளுக்கும் உட்படுத்தப்பட்டு கொண்டிருந்த வேளையில் மதீனாவிலோ பூரண வரவேற்பும் முழு மரியாதையும் கிடைத்ததோடு மண்ணின் மைந்தர்கள் போல் மக்கத்து மக்கள் மதீனாவில் வலம் வந்தார்கள். எனவே மதீனா வாழ்க்கை முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. கடந்த காலங்கள் கனவுகளாகி போயின. கொடுமைகள் இல்லை, சித்திரவதைகள் இல்லை, கொலை சதிகளும் இல்லை. இப்பொழுது வாழ்க்கையை பூரண சுதந்திரத்துடன் வாழ ஆரம்பித்தார்கள் முஸ்லிம்கள். அதன் காரணமாக முற்றிலும் அரபகத்திற்கும் இன்னும் முழு உலகத்திற்கும் எடுத்துக்காட்டானதொரு சமூகத்தை, ஒரு வாழ்க்கை அமைப்பை உருவாக்கிவிட ஆரம்பித்தார்கள். மதீனாவில் இறை தூதர் அவர்களின் பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டது. இறை தூதர் அவர்களும் கூட இந்த பணியில் கலந்து கொண்டு கட்டட பணிகளில் மக்களுடன் மக்களாக இருந்து வேலை செய்தார்கள். உமர் அவர்கள் கூபாவிலிருந்து தினமும் மதீனாவிற்கு சென்று இந்த கட்டட பணிகளில் பணியாற்றிவிட்டு மீண்டும் கூபாவிற்கு திரும்பி வரக்கூடியவராக இருந்தார். இந்த பணிகளுக்கிடையில் தங்களது வேலைப்பளுவை மறப்பதற்காக முஸ்லிம்கள் கீழ்கண்ட பாடலை பாடுபவர்களாக இருந்தார்கள். மறு உலக வாழ்க்கையை விட இன்னொரு வாழ்க்கை இல்லை. இறைவா, மக்கத்து முஹாஜிர்கள் மீதும் மதீனத்து அன்சாரிகள் மீதும் கருணை பொழிவாயாக. ஏற்கனவே நாம் சொன்னது போல முன்மாதிரி மிக்க சமூகத்தை உருவாக்கி விளைந்த இறைத்தூதர் அவர்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்திருந்த முஹாஜிர்களுக்கு வாழ்வாதாரத்தையும் இன்னும் மறு வாழ்வையும் அளிக்க விரும்பி மதினாவின் அன்சாரி ஒருவருடன் மக்கத்து முஹாஜிர் ஒருவரை சகோதரராக இணைத்துவிட்டு உலக மனித வரலாற்றில் சகோதரத்துவம் என்றால் என்ன என்பதற்கு எடுத்துக்காட்டானதொரு வாழ்க்கை முறையை வகுத்தளித்தார்கள் இறைத்தூதர் அவர்கள். இவர்களின் சகோதரத்துவம் உடன் பிறந்த சகோதரனின் மீது கொண்டுள்ள பாசத்தையும் வென்று நின்றது. இதன் அடிப்படையில் உமர் அவர்கள் இஸ்பான் பின் மாலிக் என்ற பனு அல் கஜ்ரஜ் கோத்திரத்தைச் சேர்ந்த அன்சாரி தோழருடன் இணைந்து விடப்பட்டார்கள். மக்காவின் தட்ப வெப்பம் வறட்சியானது. மதினாவிலோ அதிகப்படியான ஈரப்பதம் காணப்பட்டது. எனவே இந்த தட்ப வெப்ப மாற்றம் மதினாவிற்கு வந்து குடியேறிய மக்கா வாசிகளை பாதிக்க ஆரம்பித்தது. உடல் நல குறைவை ஏற்படுத்தியது. மக்காவிலிருந்து வந்த பலர் மதினாவில் உடல் நல குறைவால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹுவினுடைய கருணையினால் ஒரு சிலர் மட்டும் எந்தவித அசௌகரியங்களுக்கும் ஆட்படாமல் மிகவும் உடல் நலத்துடன் இருந்தார்கள். அத்தகையவர்களுள் உமர் அவர்களுக்கு அல்லாஹ் பூரண உடல் நலத்தை அளித்திருந்தான். மக்காவில் உமர் அவர்கள் ஒரு வியாபாரியாக இருந்தார்கள். ஹிஜ்ரத்திற்காக அவர் பயணப்பட்டு மதினாவிற்கு வரும் பொழுதே தன்னுடன் தன்னுடைய பொருளாதாரத்தையும் கொண்டு வந்திருந்தார். எனவே அந்த பொருளாதாரத்தை கொண்டு மதினாவில் புதிதாக வியாபாரத்தை தொடங்க ஆரம்பித்தார்கள். கூபாவில் தனது தலைமையகத்தை வைத்துக் கொண்டு மதினாவில் வியாபாரத்தை நடத்தி வந்த உமர் அவர்களின் வியாபாரம் மதினாவில் மிகவும் ஆமோகமாக நடந்து வந்தது. தனது வியாபாரத்தில் செலவிட்ட நேரம் போக மீதமுள்ள நேரங்களில் இறைத்தூதர் அவர்களுடன் இருந்து தனது நேரத்தை செலவழிப்பவர்களாக இருந்தார்கள். முக்கியமான விஷயங்களில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுபக்கர், உமர் அவர்களிடமும் ஆலோசனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இத்தகைய கலந்தாலோசனைகளின் பொழுது அபுபக்கர் அவர்களது மற்றும் உமர் அவர்களது கருத்துக்களில் வேறுபாடுகள் காணப்பட்டால் இரண்டையும் தனது கவனத்தில் எடுத்துக்கொண்டு தனது இறுதி முடிவை எடுக்கக்கூடியவர்களாக இறைத்தூதர் அவர்கள் இருந்தார்கள். இரண்டு பேர்களுடைய கருத்துக்களும் ஒத்து இருந்தால் அதனை மாற்று கருத்தில்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இறைத்தூதர் அவர்கள் இருந்தார்கள்.